கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக களம் கண்டுள்ள டாக்டர் சந்திரமோகன் மற்ற வேட்பாளர்களின் அறிக்கையை காட்டிலும் தான் வெற்றி பெற்றால் லஞ்சம் வாங்குபவர்களுக்கு சவுக்கடி தண்டனை வழங்குவேன் என்று கூறி பொதுமக்களிடம் வினோத முறையில் வாக்கினை சேகரித்தார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ், அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட சுயேட்சை வேட்பாளர்கள் உள்ளிட்ட 27 பேர் வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதில் காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி சார்பில் போட்டியிட்டுள்ள வேட்பாளர்கள் வெற்றி பெற செய்தால் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவேன், படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்குவேன், தரமான சாலை அமைப்பேன், தெருவிளக்குகள் அமைப்பேன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மக்களிடம் எடுத்து கூறி வாக்கினை சேகரித்து வருகின்றனர். ஆனால் இந்த வேட்பாளர்களை விட சற்று வித்தியாசமான வாக்குகளை மக்களிடம் எடுத்து கூறி சுயேட்சை வேட்பாளர் டாக்டர் KM Chandramohan தன்னம் தனியாக ஆட்டோவில் சென்று மக்களை நேரில் சந்தித்து தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்கினை சேகரிக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றார். இதில் சாலைகளில் செல்லும் நபர்கள், சாலையோர கடைகள், பேருந்து நிலையங்கள், தேநீர் கடைகள் உள்ளிட்ட மக்கள் கூடும் இடங்களில் நடந்தே சென்று மக்களிடம் அரசின் நலத்திட்டங்கள் லஞ்சம் லாவண்யமின்றி மக்களிடம் நேரடியாக சென்றடைய தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு வாக்கினை சேகரித்தார். மேலும் மற்ற வேட்பாளர்கள் பல்வேறு இலவச திட்டங்களை அறிவித்து வாக்கினை சேகரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் வேளையில் சுயேட்சை வேட்பாளராக களம் இறங்கியுள்ள டாக்டர் சந்திரமோகன் தொகுதி மக்களிடம் நல்ல பிரச்சாரமாக இருந்தாலும் தன்னை இந்த தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்தால் அரசின் நலத்திட்டங்கள் பெற லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதனையும் மீறி லஞ்சம் வாங்குபவர்களை சவுக்கால் அடித்து தண்டனை வழங்குவேன் என்று கூறி மக்களிடம் வினோதனமாக வாக்கு சேகரித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எம்பிக்கள் எல்லாமே உங்களுக்கு ஓட்டு வாங்கி கோடி கோடி சொல்ல ஆயிட்டாங்க. கோடி கோடியா கொள்ளடிச்சு சம்பாதிச்சிட்டாங்க. ஒவ்வொரு எம்பியும் எம்எல்ஏ பாத்தீங்கன்னாக்கா 10 சின்ன வீடு வச்சுக்கிறான், 10 கல்யாணம் பண்ணிக்கிறான். ஏன் 10 கல்யாணம் பண்ணின்னு பார்த்தா அவங்க எல்லாமே அவங்க பேர்ல சொத்து எழுதி வச்சுட்டான். கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மாநிலத்தில் இருக்கிற மாநிலத்துல அங்கங்க கல்யாணம் பண்ணி இங்க சொத்துக்கள் எல்லாம் அங்க சேர்த்துட்டான். எதுவுமே செய்யல. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் லஞ்ச ஊழல்.
லஞ்ச ஊழல் முறைகேடு. ஒரு பிரசவத்துக்கு அரசு மருத்துவமனைக்கு பெண்கள் போனா சுப பிரசவத்தை ஆபரேஷன் சொல்லி அதை பிளேடு போட்டு அறுத்து 25,000 லஞ்சம் வாங்கலாம். 25,000 ஏன் என் வயிறு எரியுது, 25,000 லஞ்சம் வாங்கலாம். அரசு மருத்துவமனை டாக்டர்கள், அரசு மருத்துவமனை வேலை செய்யும் டாக்டர்கள் இல்லாம ஒரு 10 நிமிஷம் அரசு பணியை பண்ணிட்டு அப்புறம் பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவன் என்ன பண்றான், சொந்த கிளினிக் வந்துடுறான். தாலுகா ஆபீஸுக்கு போங்க, ஒரு ஆர்ஐ ஆபீஸுக்கு போங்க, ஒரு ஜாதி சர்டிபிகேட் வேணும்னாக்கா 5,000 10,000 லஞ்சம். கிருஷ்ணகிரி எங்க பார்த்தாலும் கஞ்சா. 16 வயசு முதல் 18 வயசு வரை இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் எல்லாமே இன்னைக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஏகப்பட்ட திருட்டு தொழில் ஈடுபடுறாங்க. பசங்க எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு பெண்களை கையை பிடிச்சி இழுப்பது, சைனை புடுங்குவது, பிப்பாக்கெட் அடிப்பது போன்ற தீய செயல்களில் இன்றைய தினம் ஈடுபட்டு வருகிறார்கள். எங்க பார்த்தாலும் லஞ்ச ஊழல் முறைகேடு. நான் எம்பி ஆயிட்டுன்னு வைங்க, எந்த அதிகாரியும் லஞ்சம் வாங்க முடியாது. நடு ரோட்ல புளிய மரத்துல கட்டி நான் சவுக்குல அடிப்பேன், சவுக்குல அடிப்பேன், நான் சாட்டில் அடிப்பேன். எந்த அதிகாரியும் பாத்தீங்கன்னாக்கா லஞ்சம் வாங்கக்கூடாது. இன்னைக்கு ஏகப்பட்ட லஞ்சம் முறைகேடு. என்ன பண்ணாரு செல்லகுமார் எம்பி வந்தாரு. வர எம்பியும் நான் கேக்குறேன், வரவையெல்லாம் ஓட்டு கேட்கறவன் என்ன பண்றான், எம்பி அனுப்புறது பூமி பூஜை போடுறாங்க. எவன் வந்தாலும் பூமி பூஜை, ரெண்டு ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு வெத்தலை பாக்கு, ஒரு கற்பூரம், சின்ன ஊதுபத்தி. வர எம்பியிலும் பூஜை தான் போடுறான். என்னன்னு கேட்டாக்க பூமி பூஜையா. பூமி பூஜை போட்டுட்டு அதோடு போயிடுறான். கையில பொதுமக்கள் சிந்திச்சு பாருங்க, வருகின்ற எம்பியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் எவ்வளவுமே யோக்கியமா கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா லஞ்ச பிசாசுங்க, லஞ்ச பேருங்க. ஆகவே மக்களே, எனக்கு நான் பாராளுமன்ற தொகுதியில நான் கேஸ் சிலிண்டர் சின்னத்துல நான் போட்டியிடுறேன். எனக்கு உங்களுடைய பணிவான வாக்கை கேஸ் சிலிண்டர் சின்னத்துல வாக்களிக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏழைகள் சின்னம் கேஸ் சின்னம், பாட்டாளி மக்களுக்கு சின்னம் கேஸ் சின்னம்.